ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். ஆடி மூணாம் வாரம் வெள்ளிக்கிழமை எப்பயும் போல் எந்திரிச்சு வீட்டு முன்னால் காவி அடித்து அதுக்கு மாக்கோலம்லாம் வந்து போட்டாச்சு. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மங்களகரமாக வீட்டு முன்னால் மகாலட்சுமியை அம்பாளை வரவேற்க நாங்கள் தயாராகிட்டோம். உள்ளே வந்து பூஜை அறையில் விளக்குகள்லாம் ஏற்றிட்டு சூப்பராக வந்து பூஜையை முடிச்சிட்டோம். ஆடி மூணாம் வாரம் வெள்ளிக்கிழமை Singapore இல் திருக்குன்றம் முருகன் கோயிலில் அம்பாளுக்கு வளையல் மாலை வந்து சாத்துனாங்க. வளையல் பல வண்ண கலரில் வந்து மா வளையல் மாலை வந்து சாத்தி அம்பாளை வந்து பார்க்குறதுக்கே ரெண்டு கண் பத்தாது, அந்த அளவுக்கு அழகாக வந்து காட்சி அளிக்கிறாங்க. அதை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வளையல் மாலை வந்து அம்பாளுக்கு சாத்துறது ஆடி மாசத்துல சாத்துறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இந்த ஆடி வெ வெள்ளிக்கிழமையில ஒரு வெள்ளிக்கிழமையாவது ஒரு சுமங்கலிக்காவது நம்ம வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், பழங்கள், தாலிக்கயிறு, ப்ளவுஸ் பிட்டு முடிஞ்சால் கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்குறனால உங்கள் வீட்டில் வந்து மங்கள காரியங்கள் வந்து நடக்கும். அம்பாளுக்கு வந்து வளையல் மாலை சாத்தி அம்பாளுக்குரிய பாடல்கள் பாடி தூபதீப ஆராதனை வந்து காமிச்சாங்க. சாம்பிராணி புகை வந்து அவ்வளவு வந்து மணமாக இருந்துச்சு.
ஆடி வெள்ளியில் ஒரு வாரமாவது வெள்ளிக்கிழமை அம்பாளை போய் கோயிலில் போய் தரிசிச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதலை வச்சோன்னா நிச்சயம் வந்து நமக்கு வந்து நடக்கும். அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.